ஏக்கர் இருக்குது. முப்பது ஏக்கரில் தென்னை சாகுபடி பண்ணியிருக்கோம்.
தண்ணியை இறைச்சி தான் ஊற்றணும். சரி, மூச்சு திணறும்.
சரிங்க
எல்லோயிஸ் ஒவ்வொரு தென்னங்கன்றுக்கும் இடையில இதில் ஒன்று, அதில் ஒன்று, இந்த நாலுக்கு இடையில பார்க்குறதுக்கு உள்ள வாரது தேங்காய் வெட்டுறதுக்குன்னா வயபுலாக இருக்க.
அவன் அட்வைஸும் அவனுடைய ஒரு செயல் திறன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அவன் ரொம்ப பாராட்டுறோம். வணக்கங்க, நான் பேர் கணேசன். நான் இன்ஜினியர், பேசிக்கலி இன்ஜினியர். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் பண்ணி கான்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களை ரெண்டு கம்பெனி இருக்குது, எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். த்ரூஅவுட் தமிழ்நாடு எல்லாம் சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம்.
தழைச்சத்து நைட்ரஜன் டெபிசியன்சி ரொம்ப இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மரங்களுக்கு என்னென்ன உரங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சார். டிஏபி, பொட்டாசு, சூப்பரு, வேப்ப முன்னாக்கு.
ம் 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 நம்ம ரெண்டு அடி ஆழத்துக்கு கீழே வச்சுருப்பீங்க.
சரிங்க.
அதை வந்து நீங்கள் இதை மாதிரி குழியை மூடக்கூடாது.
ஆ, தண்ணி நின்றுக்குதுங்க சார்.
அதுக்கு நீங்கள் நடும்போதே ஒன்று மேலோட்டமாக போட்டிருக்கணும், இல்லாட்டி தண்ணியை இறைச்சி தான் ஊற்றணும். அதுக்காக நீங்கள் மண் போட்டு மூடுனீங்கன்னு சொன்னால் இந்த டிப்பு என்ன க பழுக்க ஆரம்பிச்சிடும், மூச்சு திணறும், எல்லோயிஸ் ஆயிரும்.
சரிங்க.
இதுக்கு காரணம் வந்து சப்போகேஷன் சொல்கிறது, அதாவது காற்றோட்டம் தடைப்படும் போது வளர்ச்சி தடைப்படும். அதனால் இப்போ நமக்கு மழை காலம் முடிஞ்சிருச்சு. சார் என்ன பண்ணேன்னு சொன்னால் அட்லீஸ்ட் கொஞ்சம் லைட்டாவது தூர்க்கிட்டையாவது எடுத்து விடுங்க லைட்டாக.
ஆ சரிங்க.
புரியுதுண்ணா சார்? ரொம்ப எடுக்க வேணாம், லைட்டாக இந்த இடம். ரெண்டாவது இதில் மாடுகள் ஏதோ நீங்கள் அதிகமாக கட்டியிருப்பீங்க போல இருக்குது, கட்டி மண் இறுகி போச்சு.
ஆமாம், மாடு கட்டுறாங்க. சரி
இந்த மரம் நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஒன்று ரெண்டு மூணு ஒரு இதில் ஒரு எட்டு பத்து மரம் அப்படியே வந்து பட ஆரம்பிச்சிடும்.
சரிங்க.
அதனால் மாடை நீங்கள் இதில் கட்டாமல் வேறு மரங்களுக்கு மாற்றி மாற்றி கட்டணும்.
சொட்டையில் கட்டணும்.
அருகையும் கோரையும் எங்கே வளருதோ அங்கே தான் மண் ப்ராப்ளம்னு அர்த்தம். இந்த மண் செடி எங்கெங்கே இந்த களை வளருதோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சாயில், ரொம்ப ரொம்ப வளமான மண். மண்ணில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இங்கே வரைக்கும் ஸ்லோப்பாக ஏறுங்களா, மேலே இங்கே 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 வரப்பு கட்டுங்க, புரியுதா? இதை மாதிரி முழு வட்டம் வரணும். அப்படி பார்க்கறதுக்கு மனமேடையில் புண்ணு இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆமாம்.
தண்ணி அதனால தான் வெளியில விடணும். இதை சுற்றி குப்பை சாணி ஆட்டுப்புழுக்க போட்டுக்கிட்டு இங்கே தான் போடணும்.
அது கிட்ட போடக்கூடாது, இங்கே தூரமாக தான்
இனி எதுவுமே நீங்க அங்கே போகக்கூடாது, வேறு இங்கே வந்துடும் உணவை தேடி.
தேடி வரும்.
ஒவ்வொரு தென்னங்கன்றுக்கு இடையில இதில் ஒன்று, அதில் ஒன்று, இந்த நாலுக்கு இடையில இதில் இதில் எலுமிச்சை, நாலுக்கு இடையில ஒன்று சாத்துக்குடி.
ஆ நல்லா கிளறி விட்டு குப்பை சாணி போட்டால் இந்த மரம் என்ன மாறும், இந்த மரம் அதெல்லாம் மாறும்.
இது இந்த ஏரியாவில் மட்டும் தான் சார் இது மாதிரி
ஆமாம், இந்த இடத்துல வந்து ஈர, அதான் என்ன காரணம்னா ஈரம் அதிகமாக த பிடிக்குது.
பிடிக்குது. தண்ணி அவுட்டரில் கொண்டு போயிடும்.
ஆ அதுக்கு நான் வரேன், இன்னொரு ஐடியா இருக்குது. இப்போ இது பார்த்துட்டோமா, இப்போ இது மண்ணை வந்து எல்லாம் கொலை க கிளறி நம்ம விட்டுட்டு அடுத்து பெரிய மரத்துக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நல்லா கிளறுங்க.
சரிங்க.
இந்த புல்லெல்லாம் நல்லா கிளறிக்கிட்டு, இல்லாட்டி உழுதுருங்க, இல்லாட்டி பாயணும் பாயணும். அதிக ஈரப்பதம் இருக்கிறது தென்னைக்கு ஆகாது, வேரோட்டத்தை தடப்பணும். அதனால தண்ணி வந்து மூணு அடிக்கு வெளில விட சொல்லியிருக்கேன் தென்னங்கண்ணுக்கு.
சரி.
அது போகும்போது சாருக்கு அந்த தென்னங்கண்ணை நான் காமிக்கிறேன். இப்போ இது பெரிய மரத்துக்கு எடுத்து அடுத்து நீங்கள் சொட்டு நீர் பாசனம் போடுறது நல்லது.
சரிங்க.
வாய்க்கால் பாசனம் வந்து அந்த அளவுக்கு ஒரு வயபிளாக இருக்காது. ஏன்னா இந்த மரம் வந்து நமக்கு ஒரு முப்பது முப்பத்தையாயிரம் காய் வந்து ஒன்சுன்னு வந்து ஒரு நாற்பதுனாயிரம் காய் வரைக்கும் ஒரு அறுபது நாளைக்கு ஒருக்கா வெட்டணும். காய் வந்து சைஸ் ரொம்ப சிறுத்திருக்கு. நானூற்றம்பது டு ஐநூறு கிராம் நமக்கு தேவைப்படும்.
சரி.
தண்ணி வந்து மூணு அடிக்கு வெளியில தான் பாயணும். அதுவும் நம்மாழ்வார் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இயற்கை விஞ்ஞானி, ஒரு ஓலையினுடைய நுனி எங்கே வருதோ அந்த இடத்துல உரமும் குப்பையும் வைக்க சொல்கிறாங்க. அப்போ இதுதான் அவங்க வந்து உரக்கிடங்கா பயன்படுத்த சொல்கிறாங்க. பட் உரக்கிடங்கா ஏற்படும் போது நம்ம தோப்பு பார்க்கறதுக்கு அழகா பார்க்கறதுக்கு உள்ளே வாரது தேங்காய் வெட்டுறதுக்குன்னா வயபிளாக இருக்காது. அதனால pasumai bhoomi என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ரூட் அதாவது அந்த உரங்களை எடுக்கிற வேரும் தண்ணி உரியிற வேரும் ஆறு அடிக்கு உள்ளதான் அதிகமாக இருக்கும். சிரட்டர்னு சொல்லுவாங்க. தூளாக்கி இதை துண்டு இல்லாட்டி துண்டு துண்டா வெட்டி இங்கே பரப்பணும். அடுத்து சார் இதுக்கு மேலே காஞ்ச ஆட்டு புழுக்க சாணி கடை உரம் போட்டால் எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு.
இங்கே அதை வெறும் குப்பையாக கொடுத்துட்றான்.
அது நம்ம பசுமை பூமியில் எல்லாமே கிடைக்கும் சார். ஆமாம் ஆமாம். ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, ஒரு கிலோ ஜிப்சம், ஒரு கிலோ மெக்னீசியம் சல்பேட்டு சார். இந்த பழுப்பை மாற்றுறது மெக்னீசியம் சல்பேட்டு வேகமாக மாற்றோம் சார். இதை சார் இதை மூணு பங்காக பிரித்து மூணு நாலு மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி பாயும் போது குழியெல்லாம் எடுக்க வேணாம், மேலோட்டமாக ஈரத்தில் போட்டு விடலாம்.
அப்படி மேலே.
நெல்லுக்கு நம்ம உரம் ப்ராட்காஸ்டிங் பண்ணுற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது தண்ணியில் இது ஊறி உள்ளே போயிட்டு வேரோட்டம், மண் பொல பொலப்பு, பூச்சி நோயை கட்டுப்படுத்துறது, காய் பெருக்கிறது, குறும்ப உதுறது தடுக்கிறது எல்லாமே அது சமசீரான வேலையை அது செய்ய ஆரம்பிச்சிடும் சார்.
ஸோ அப்படியே கரைஞ்சி இறங்கிடுங்க.
உழுதுகிட்டு பண்ணுறது நல்லது உங்களுக்கு. வேற பூச்சி நோய் ஒன்றும் நமக்கு பெருசாக இல்லை. மாடுகளை ஒரே இடத்துல கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். பேச்சு பேச்சா அங்கே அங்கேயே கட்ட சொல்லி, ஏன்னா யூரின் ஒரே இடத்துல விழும்போது யூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகி மரத்தையும் கெடுக்க வாய்ப்பு இருக்கும். அங்கே இந்த கலத்தை சொல்லிட்டேன். நம்ம இதே மாதிரி பண்ணிட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கண்டிப்பாக ஒரு காய் வந்து நானூற்றம்பது டு ஐநூறு கிராம் வந்துடும்.
வந்து நல்லா காய்ப்புக்கு உள்ள ரகம், ரகமும் நல்ல ரகம், நாட்டு ரகம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை வந்து சின்ன சின்ன மெயின்டெனன்ஸுடைய ப்ராப்ளம். ரெண்டாவது சில இடங்கள்ல தண்ணி அதிகமாக தேங்குறதுனால அவங்க அதிக தண்ணி கொடுக்கறது, மூச்சு திணறது, இதை மாதிரி சின்ன சின்ன வந்து ப்ராப்ளங்க தான். வேறு மேஜர் ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது.
ஏக்கர் இருக்குது. முப்பது ஏக்கரில் தென்னை சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ அவங்க அட்வைஸும் அவங்களுடைய ஒரு ஒத்துழைப்பும் சொன்ன உடனே கரெக்டாக அவங்க வந்து சொன்ன டயத்துக்கு வந்தாங்க. நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க. ப பரவாயில்ல. ப பசுமை பூமியினுடைய ஒரு செயல் திறன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க ரொம்ப பாராட்டணும். ஸோ அவங்களோட உதவி வச்சு நாங்கள் வந்து இன்னமும் இதில் நம்ம இந்த விவசாயத்தை நல்லா பண்ணணும்.
நம்ம பசுமை பூமியில் சிரஞ்சீவி ஒன், சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன் சென்னை, திரு சின்னசாமி ஈரோடு, திரு சுந்தரபிரகாசம் சேலம், திரு கண்ணன் திருநெல்வேலி, திரு மோகன் விழுப்புரம், திரு சக்திவேல் திருப்பூர், திரு பரணி சேலம், திரு கார்த்திக் திருச்சி, திரு பூபதி ராமநாதபுரம், திரு கிரி பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம்பூஸ்டர் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன் பாண்டிச்சேரி, திரு கங்காதரன் நாமக்கல், திரு வினோத் திருச்சி, திரு ரவி கும்பகோணம், திரு பொன்னுசாமி திருப்பூர், திரு ஆண்டியப்பன் கண்டனூர், திரு மனோகரன் கர்நாடகா, திரு ஏழுமலை மணப்பாறை, திரு மூர்த்தி திருவாரூர், திரு இந்திரஜித் ஒரத்தநாடு.
நமது பசுமை பூமியில் வேர் டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன் திருப்பூர், திரு மகாமுனி திருச்சி, திரு சண்முகம் கிருஷ்ணகிரி, திரு ரகுராம் கோவை, திரு சிவசங்கர் திருப்பூர், திரு மகுதீஸ்வரன் திண்டுக்கல், திரு சம்பத் திருப்பத்தூர், திரு பழனிசாமி பல்லடம், திரு பாஸ்கர் தூத்துக்குடி.